முகம் பார்க்க நானும் முடியாமல் நீயும். நல்ல வளமா மம்பட்டியை போட்டால் மம்பட்டி தரிக்கும். கொத்துங்க தசு. அனைவருக்கும் வணக்கம். நான் செல்வரூபன்.
நான் ஜேசிலி.
நான் ஜெயராம்.
நான் அம்மு. நீங்க
இதைத்தான் சொல்லுவோம்.
சச்சி.
அவர் மனசுக்கு தான் கதைப்பார் என்ன.
வெளிப்படையாச்சுன்னா பேர் தெரிஞ்சிருமே.
ஓ, இன்றைய தினம் எங்கே நிற்கிறோன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நார்மலாகவே பார்க்குறவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், வீட்டை தான் நிற்கணுமென்ற மாதிரிக்கு.
சத்தம் பண்ணி கொடுக்க சொல்லி காட்டுங்க.
அதுதான் உண்மை, வீட்டை தான் நிற்கிறோம். இன்றைய காணொலியில் நாங்கள் என்ன பார்க்க போகிறோம் என்று சொன்னால், அதாவது வந்து சொன்னாங்கல்ல, நான் முதலும் சொல்லியிருப்போம், அந்த அவுட் கோல் இருக்கு தானே, அதுக்கு வந்து கொஞ்சம் மண் கொஞ்சம் தேவைப்படுது. நம்ம
மணல் போட்டால் தான் கல் போடலாம்.
ஓ மண் கொஞ்சம் போட்டு உயர்த்தினா தான் தண்ணி வந்து நிற்காது. அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா மேஸ்திரியார் தான் சொன்னவர். என்ன நிற்கிறார் மேஸ்திரியார்?
அதான் தொப்பியோட நிக்கிறேன்.
தம்பி தான் சொன்னார், அண்ணா வெளில நிற்கிற இடமடா, கொஞ்சம் மட்டும் சொன்னாலும் மண்ணை கொஞ்சம் போட்டு உயர்த்தினா தான் கொங்கிட்டு கல்லுவல் போட்டு இதண்டா கொஞ்சம் கணக்காக இருக்குன்ற மாதிரி சொல்லியிருந்தார். அப்போ நாங்கள் இன்றைய காணொலியில் நாங்கள் என்ன பார்க்க போகிறோம்னு சொன்னால், தயவு செய்து வீடியோ தட்டி விட்டுட்டு வேறு வீடியோக்கள் பார்க்காதீங்க. அதை நாங்கள் சொல்லுவோம். உண்மையில் எவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு வேலை செய்ய போகிறோம்ன்ற வந்து பாருங்க. உண்மையில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கு விடிஞ்சதுக்கு அப்புறம் உண்மையாக எனக்கும் கொஞ்சம் டைம் இல்லாமல் போயிட்டு, என்னென்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த பைக்கு வந்து சரியான மாதிரிக்கு டஸ்ட்டாக இருந்தது. அதை கொண்டு கராச்சியில் கொண்டு சேவ்ஸ் எல்லாம் போட்டு உண்மையில் அதை கூட ஒரு வீடியோவை நான் பதிவு செஞ்சிருக்கலாம். எனக்கு கூட இந்த வீடியோ எடுக்கிற தம்பி கொஞ்ச நாளாக வரையில்லை. அப்போ எங்கள்கிட்ட தம்பி தான் இடசுவங்களில் வர்றவர். அப்போ அவனும் இன்றைக்கு வேலையில் அலுவலாக கொஞ்சம் தெரிஞ்சதுக்கப்புறம் அவருக்கும் டைம் இல்லை. அப்போ நானே போய் பைக் அலுவலகம் கொஞ்சம் பிடிச்சதுக்கப்புறம் அப்போ நாங்கள் இன்றைய காணொலியில் பார்க்க போகிறீங்கன்னா, அதாவது வந்து தம்பி லேசில் என்ன வேலை செய்ய விட மாட்டான்னு நான் நினைக்கிறேன்.
சில வேலை செய்ய விட மாட்டேன் தான் நான் எல்லாம் உருட்டி கொண்டு விடுவேன் நான்.
உருண்டி கொண்டு
அப்போ எங்கள்கிட்ட சேனலுக்காரன் பெஸ்ட்டு பாருங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்தீங்கன்னா நாங்கள் வளர்றதுக்கு நீங்கள் தர்ற ஒரு ஆதரவாக இருக்கும். இந்த கோடாலியை பார்த்தாலே தெரியும் அம்மா நல்ல மாதிரி வேலை செய்வாண்ட மாதிரிக்கு பார்த்தீங்கன்னா, இதுதான் பார்த்தீங்கன்னா மம்பட்டி சரியான மாதிரிக்கு கூறாத்தான் கிடக்கு.
என்ன வடிவ
ஆனால் இந்த மம்பட்டியை பார்க்க எனக்கு அழுகையும் வருது ஒரு பக்கம்.
கணவர்
ஆனால் வேலை செய்ய போகிறது நான் இல்லை
ஏ
சிலையில இருந்திருக்க போல
தானே.
கோடாலி
பாய்க்காம.
கோடாலி இந்த வேர்வல் வந்தால்,
அந்த மட்டம் வெட்டுற பெட்டி போடவும் அந்த பெட்டி.
அந்த என்ன சொல்லுங்க, இதில் தான் இது வச்சு நாங்களாம் இது அந்த வாழைகள் வச்சு நாங்களாம் வாழை வேர்வல் வந்தால் வெட்டுறதுக்கு.
ஓ அந்த வெட்டுற அது ஏன் என்னன்னு தெரியல.
ஆனால் இந்த தொப்பிக்கும் கொஞ்சம் வடிவாக தான் இருக்கிறீங்களே.
தொப்பி உங்கள்கிட்ட வடிவாக கொஞ்சம் வடிவாக இருக்கு. ஏன்னா நீங்கள் வடிவே இல்லை, அதே மாதிரி தான் தொப்பி.
ஆர் போட்டாலும் படிவாக தான் இருக்கு இந்த தொப்பியை.
இந்த தொப்பியில் இருக்கு விஷயம், இந்த தொப்பியை வேலைக்கு வேண்டி வச்சா தான் சரி. அப்படியே பார்த்தீங்கன்னா அந்த Norway ல இருக்கிறவங்க தான் இந்த ராதா வந்து கூட நேற்று தினம் கதைச்சி சொல்லியிருந்தாங்க, ஏன் உங்களோட தம்பி வீடியோக்களுக்கு பெருசாக உங்களோட சேனலுக்கு வர்றே இல்லைன்ற மாதிரிக்கு. அவ ஏன் வர்றே இல்லை, அதுக்கு என்ன பதில் சொல்ல போகிறீங்க?
அது ஏன் தெரியுமா, அவர் வடிவில்லை என்னபடியா நாங்க கூப்பிடுறோம்.
இல்லை இல்லை, வடிவு ஒரு பக்கம், வடிவை பார்த்து கதைக்கக்கூடாது பிள்ளை.
வடிவு வந்து அப்பாற்பட்டதாமோ. ஏன்னு சொல்லுங்க, முன்னுக்கு வடிவை பற்றி கேட்க நீங்கள் முன்னுக்கு வடிவா இருக்கும்.
வடிவு மனுஷனுக்கு விளங்குதா?
விளங்க இல்ல.
மனசு சுத்தமாக இருந்தால் சரி, வடிவு தேவையில்லை. அது ஒரு காலம்தான் வடிவு பார்த்தது, இப்போதைக்கு வடிவு தேவையில்லை. நாங்கள் இப்போ எங்களோட வேலையை வந்து நம்மளாக ஸ்டார்ட் பண்ணுவோம். தம்பி மம்பட்டி
என்ன சவு
ஓ அவ்வளோதான். ம் கொத்துங்க.
குத்துங்க.
ஏம்மா இதில் என்ன இருக்கு அப்படிங்க?
இப்படி இதுல பட்டி பட்டி
சசின் இருக்கிற மோத்திலே இல்லை.
ஒரு வட்டி பேர் பார்ப்போம்.
இது வெட்டல.
இதுக்கு இந்த கிடக்கு
ஆமாம் வாங்க, இல்லை நீங்கள் சரியா?
இல்லாட்டி இதுக்கு வெட்டா
ஆமா இது வெட்டலாம். இது மான மரியாதை.
ஒரு வெட்டி பே ஒரு சொட்டு ஒரு சொட்டு ஒரு சொட்டு வெட்டினா சரி நம்ம
எந்த ஆமா நீங்க வெட்டாங்க. இல்லைம்மா நான் நினைச்சேன் மழை பெய்யுது மண் கொஞ்சம் பூத்து இருக்கு.
எப்படி இது வந்து கஷ்டம் போனாங்க எனக்குண்டா. ஏன்னு சொன்னா வீடியோ ஒரு பக்கம் முன் பண்ணி வச்சுக்க தம்பி ஆசே நல்ல வளமாக அம்பிட்டு மம்பட்டியை போட்டால் மம்பட்டி தெறிக்கும். கொத்துங்க அம்பியா தசு நெஞ்சாலும் வாங்க தசு
அங்கே வாங்க வாப்போம்.
சோ அதுதான் ஆடுவேன், அதுதான் ஆடுவேன். சே வேலை செய்யறாங்க அது அத்தியாரம் பண்ணுறீங்களா?
வருது. இப்படித்தானே
அத்தியாரம் பெற்ற மாதிரி தான் நான் மண் எடுக்கிறேன்.
இந்த மம்பட்டி கலண்டா இப்படி இருக்கும்.
மண் எடுக்கணும். அப்படி கலகல
உங்களை அம்மா அப்படி வருமானு நினைக்கிறீங்க?
தக்காளி இந்த மாதிரி தான் இருக்கும். தக்காளி வீலரை கொண்டாங்க அப்படியே அடிச்சு அடிச்சு அப்படியே வீலரை ஏற்றி விட்றா.
அது நீங்க சவுளால ஏத்துங்க, அவர் வெட்ட வெட்ட.
சரி அப்போ நீங்கள் பார்த்து நிற்கிறீங்க, அந்த வீலரை கொண்டு வாங்க உருட்டி கொண்டு.
ஐயோ இந்த பில்வரும் உருட்டு எல்லாமே இருக்கிறீங்களே என்ன
ஆ உருட்டி உருட்டி போட வச்சு கேன் குயிக் குயிக்.
வாங்க வாங்க போ. கெடியாண்டு கெடியாண்டு எனக்கு அலுவல் இருக்கு.
பார்த்தீங்களா என்ன மாதிரி எடுக்கிற?
ஓ கோடாலியை வைங்க அம்மா, கோடாலியை ஒரு கொண்டு போக மாட்டேன் வைங்க. முகம் பார்க்க நானும் முடியாமல் நீயும்.
என்ன செய்றீங்க ரெண்டு பேரும்?
என்ன சைட் அடிக்கிற
அடடே
ஓடியா ஓடியா மண்ணை போடுங்க மண்ணை.
அப்போ என்ன என்ன வேலை செய்ய விட மாட்டீங்களா? இப்போ போக பார்த்து வீல்வர்.
அத்தை எங்க வாங்க.
இந்தாங்க சவுளால நீங்க போடுங்க.
சரி விடுங்க விடுங்க விடுங்க, கொஞ்ச நேரம் களைப்பாயிடும். இப்படி ஏன் இப்படியே கொண்டு வாரீர்கள்
அது அள்ளி போடுவீங்க.
தலையெல்லாம் சுத்துற மாதிரி இருக்கிற.
அம்மா? ஆனால்
பாத்தீங்களா என்ன தொழிலா பாருங்க, அந்த சவுள் பிடிக்கிற வடிவை பாருங்க.
இதுலயே தெரியுது
ஆனால் ஆனால் குனிஞ்சு நிமிந்து வேலை செய்யணும் தெரியுமோ?
உழைப்பாளியன். ஓ
உடம்பு கள்ளப்பட்டா கட்டஞ்சேரி. அம்மா காண கொண்டு பாருங்கம்மா.
அந்த சோத்தனை ஊற்றியா கொடு.
இல்லைங்க ரொம்ப போடலாம், ரொம்ப போடலாம், போடுங்க.
ஆ
யார் உருட்டுறது?
ரைட். அம்மா
அவர்தான்
சரி அம்மா உருட்ட மாட்டா.
அம்மா தானோ, எல்லாரும் வேலை செய்யணும்.
நானும் விட்டுவேன்.
சரி சரி காணும் காணுங்க,
ரைட்.
சரி இந்த சவுளத்தாங்க வச்சிருக்கேன்.
உருட்டி கொண்டு போங்க. நீங்களே அடிச்சு நீங்களே உருட்டி கொண்டு போங்க.
இல்லை இது ஆனால் இப்படி செய்யலாம், இதில் குமிச்சிட்டு புறவு கொண்டே போடலாம் மேடம்.
இல்லைங்க
சரியான வேலை ஈஸியா செய்யறேன்னா காணுங்க இருக்கு.
நேரம் இதுல குமிச்சிட்டு பேத்து போக
ம்
அப்படி இல்லையா உறவுகள் கவலைப்பட வேணும், இந்த ரூபம் கஷ்டப்படுதுன்னு.
போறேன். அது பரவாயில்ல, நீங்க கொண்டு வரும்.
அட நீங்கள் கஷ்டப்படுறீங்கண்டோ, அப்போ நான் கஷ்டப்படுறேன், அப்போ நாங்கள் சும்மா நிற்கிறோம்.
ஓ
பார்த்து போயிட்டு வாங்க.
ஆனால் பொம்பளை பிள்ளை அப்புறம் இருந்தாலும் ஏற்றம் இல்லை, போய் ஏன்னு பார்த்து நிற்க வேண்டியதான்.
அதுதானே. ஆனால் டெய்லியாக குசினிக்க நிற்க வேண்டிய இடம் வந்துருக்கு. குசினிக்க
சரி,
வாங்க போங்கம்மா.
இவிடத்தை கொட்டுங்க.
இதில் தான் எங்களுக்கு நிறைய மண் மாதிரி வேணும்.
இப்படி எங்கேருந்து அங்கே ஒருக்கா போடணும்.
ஆனால் அங்கே மட்டும் போடணும்னு பார்த்தீங்கன்னா நார்மலாக நாங்கள் இதுதான் வேலை செய்ய போகிறோம்ன்ற வந்து நாங்கள் ஸ்டார்ட் பண்ணிக்கிறோம். அதுக்காண்டி இன்றைக்கே முடிக்க இயலாது. அதிலே கிடங்கெடுத்து நாங்கள் ஃபுல்லாக மண்ணை போடக்கூடிய மாதிரி இருக்குமே.
ஓ, நீங்கள் எவ்வளோ அதை நம்ம கொண்டு வாரீங்களேன்றதை பாப்போம். என்ன
சரி, எனவே நாங்கள் அதில் கிடங்கு வெட்டுற இடத்துக்கு போவோமே. சார் எப்படியே பார்த்தீங்கன்னா சரியில்லை தானே, தம்பியே வந்து ஃபுல்லாக வெட்டி கொண்டிருக்க எனக்கு மனசுக்கு ஒரு மாதிரி இருக்குது.
அவ்வளோ குமிச்சிட்டார், மேலும் கொண்டு ஓட்டார்.
ஓ, மண் வந்து பெருகி கொண்டானே இருக்கும். இப்போ நான் தான் இப்போ அடுத்த கட்டமாக
பாப்பா இவ்வளோ தூரம் பட்டுறீங்களோன்னு
கிடங்கு கவனிந்துடாங்க, தூக்க மாட்டோம்.
கொத்த போகிறேன்.
இதேற்ற போஸுக்கு மம்பட்டி கொஞ்சம் ரங்கு.
ஓ, அதான் என்ன
ஓ ஏன்னு சொன்னால் இது கூட இல்லை, தைரியம் கூட இருக்கு.
அதான் ஆனால் கொஞ்சம் சிக்கலை தான் கிடக்கு.
அதற்குங்க மாறப்பா.
சு
ஆளுக்கே இல்ல தெரியுமா?
மண் வருமோ
மண் வரத்தானே வேணும்டா. ஆனால் ஆனால் மம்பட்டு சரியில்லையா?
வார மண்ணுன்ற அளவு
அப்ப என்ன அந்த மண் வந்தது?
ஏது மம்பட்டி இல்லை.
எது?
அந்த மண்
இந்த வடுவா வடுவா கிட்ட கொண்டு வந்து காட்டுங்க. இவர் மண் எவ்வளோ தூரம் எடுக்கிறார் அந்த மம்பட்டியில.
சரி, இது மம்பட்டிஞ்ச உண்மையாக மம்பட்டே பாருங்க, வாபஸே கிடக்கு.
அப்ப என்னென்ன ஜெயராமன் அடுத்தது?
யார்
ஆ
அது அது தொழில்ன்ற ரகசியம்.
அவன் சவுளால் வெட்டினான்.
சவுளால நண்டு வெட்டுறாரு.
பழகணும் எங்களை பார்த்து.
ரைட்,
அந்த மண்ணை சவுளால அடிங்க. அவர் வெட்டி எவ்வளோ குமிக்கிறாரு பாப்பா.
ஓ ரைட்
நீங்கள் வெட்டினது எடுங்க.
பாவம்.
ரைட், காணும் போல. சரி காணும்டா.
என்ன
இல்லை
நீங்க கொண்டு வந்தானுங்க சரி, அவர் தான் வெட்ட சரி.
சரி, இது மண் புல மாறி மாறி தான் பட்டலாம்.
என்ன இவ்வளோ பாருங்க, சவுளாடிய பாருங்க அப்படியாண்டு.
எப்படி இதுதான் வேலை.
அதுதான்
இதான் வேலை. ம்
சரி காணும், கொண்டு போய் நீ நான் பட்ட. ஆ
கஷ்டப்படுங்க அண்டைக்கிட்டாலும் சும்மா சும்மா இருந்தாலும்
இந்த
சரி, உருட்டுங்க உருட்டுங்க
உடம்பு அவ்வளோ கிராக்கி இருக்கிறீர்கள் போலாக்கு.
இந்த கட்டமெல்லாம் அழிச்சிருவேன்.
உருட்டு உருட்டுங்க உருட்டு.
என்ன கேட்டாலும் நான் தான் எடிட் பண்ணுறேன், அழிச்சிருவேன் முழுக்க. சரி, உண்மையாக பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக போடுறதுக்கு பதிலாக கூட போட்டுட்டாங்க.
அதான்
உண்மை
ஓகே, உண்மையில் பார்த்தீங்கன்னா நாங்கள் நினைச்சது கொஞ்சம் சுகமாக இருக்குமென்ற மாதிரிக்கு சரியான மாதிரிக்கு கஷ்டமாக தான் இருக்குது.
அந்த வேலை இருக்கு.
அந்த கஷ்டத்தின் வலி வந்து தம்பி தான் தெரியுமென்று நினைக்கிறேன். என்ன தம்பி?
உண்மை. ஏன்னா நான் தான் வேலை செய்கிறேன், நீங்க பார்த்துக்கொண்டு நிற்கிறீங்க.
ஆனால் சில கட்டங்களை அழிச்சு விடுவேண்ணா, வீடியோவில் மரியாதை கடுத்து இருக்கான் தம்பி.
அப்படி இல்லை, அதை தானே வெட்டுற உண்மையாக தான். நீங்கள் அள்ளி கொண்டு போறீங்க, அதுவும் ஒரு கஷ்டமான வேலை தான். என்ன
இல்லை என்ன சொல்லுங்க, அவன் இந்த மேசம் வேலையில் போய் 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 அந்த படிஞ்சிச்சு உடம்பு, அதுக்கேற்ற மாதிரி வந்துச்சு.
பாய்
அனி
முதலாம் இடத்தை வந்து ஜெயராமண்ணா பெற்றுக்கொள்ள போலாம் கிடக்கு. என்ன தம்பி?
நானும் இல்லை.
ஓ
நீங்க போற ஏமா?
வேலையை போயிட்டு போடுங்க போகணும்.
என்ன கிடைச்ச தன்னை பற்றி சொல்லட்டாமே.
உண்மையை தானே சொல்றேன்.
சரி ஜெயராமனோ அத்தை, ஜெயராமனோ ஒரு நல்லவர், வல்லவர்,
இவ்வளவு தூரம் கிடங்கு எடுத்துருக்கிறார்
ம்.
வேலையில விசுவாசம் கொண்டவர் என்றெல்லாம் சொல்ல மாட்டார்.
உலக நாயகன்.
அதுதான் உலக நாயகன் சொல்ல கமல் வேற போற
ஆனால் ஆனால் எப்படியும் அதுக்கு வந்து கணக்கு மண் வேணும். இன்றைக்கு முடியாது, அதுக்கு மட்டும் சொல்லி கிடக்கு. இது வந்து இல்லை இல்லை அப்படி இல்லை, பார்க்குறவங்களும் இப்போ நினைப்பாங்கல்லோ, நான் வீடியோ வந்து போடக்கூடாது, அந்த போட விடக்கூடாண்டாக்காண்டித்தான் இந்த பதிவை வந்து அவங்களுக்கு நாங்கள் ஸ்டார்டிங் நாங்கள் கிடங்கு வெட்டி மண் போட போகிறோம்ன்ற வந்து அவங்களுக்கு தெரியப்படுத்தி கிடக்கு.
நான் கவலைப்படுறேன்.
அடுத்த கட்டம் நாங்கள்
ஒவ்வொரு வீடியோலையும் பதிவு செய்து நான் இருப்போம்.
ம் அதான் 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 கண்டிப்பாக அப்படின்னு.
என்னென்னு செய்கிறோம். அன்றைய கல் இன்றைக்கு மண்.
ம்
இது பாருங்க என்ன மாதிரி என்ன வந்தான்னு பாருங்க.
ஆமாம் இது பீரோட கொஞ்சம் உருட்டி விடுவீங்களா?
வீல் வேற உருட்டி
ஆ
ஓ ஏ கிடங்கு ரைட் விடுங்க.
போகுது.
என்ன கிடங்குக்கு என்ன வந்த இது?
வேர் வேர் புரிய மரவள்ளிக்கிழங்கு
புதையல் புதையல், இது புதையல் அம்மா.
இது மரவள்ளி கிழங்கு, வாழையின் வேர்.
வேர் நானா
ஆமாம் உருட்டி கொண்டு போங்க. ஆமாம் வந்ததுலேருந்து சும்மா தேவையில்லை, கதை இல்லை, காய்ச்சி நிற்கிது.
உருட்டி போட்டப்ப
ஆ உருட்டிக்கணும்.
சும்மா இருந்து கொண்டு வீடியோ
உருட்டி கொண்ட கிடங்கு ஓட்டி திருப்பி
அப்படி இல்லை, எல்லாரும் வேலை செஞ்சால் தான் நாங்கள் குயிக்காக வேலை முடிக்கலாம்.
அதான் இது ஆம்பளை பிள்ளைகள் செய்யற வேலையெல்லாம் அதான்
இல்லை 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 அப்படி என்ன இல்லை, அங்கே தோட்டம் வழியை போய் பாருங்க,
என்ன
என்ன மாதிரி வெங்காய நடுவினியாண்டு
எல்லாம் பொம்பளை பிள்ளை இல்லை.
அத்தை வெங்காயத்தை
இல்லை ஆமாம் ஆமாம் உருட்டுங்க உருட்டும், வேலை செய்யுங்க, நம்ம சும்மா இருக்கிறீங்க.
சும்மா இருந்திருந்து மெல்லிசா இல்லை வாரியல் வீட்டில் இருந்தே கிடங்கு உருட்ட போறீங்க.
ம்
இல்லைங்க ரிபாஸில் சரி வர மாட்டேன்.
ஓகே
கதை மட்டும்தான்,
அந்த கல்வனஸ் இருந்தால் கூட அடி கல்வனஸ்
இப்ப இந்த மட்டத்துக்கு தான் செஞ்சிருக்கணும். என்ன வேலை செஞ்சு முடிப்பீங்க?
அந்த அளவுக்கு நாங்கள் வெட்டோம்.
ரைட் அப்படியா?
கடைசி வரைக்கும் ஒன்றும் செய்ய மாட்டேங்கிறேன்.
அப்போ என்ன இப்போ அடுத்த கட்டமாக பார்த்தீங்கன்னா இப்போ நான் வீடியோ எடுக்க போடுவேன்.
இவ்வளவுதான் கதை.
வேண்டாம் சந்திரன் பழனியம் கேட்டுக்கொண்டே இருக்கிறான். அண்ணா என்னடா அண்ணா நீ உருட்டி கொண்டே வர, பார்க்குறவங்க நிற்க போகிறாங்க, என்ன தன்னை வேலை செய்யலைன்ற மாதிரிக்கு கேள்விக்குறிண்டு வரந்தானே. அப்போ நான் இதை கொண்டு போட்டு வந்தேன்னா அடுத்த கட்டமாக நான் வீடியோ எடுக்க விட
நான் உங்களை கஷ்டப்படுத்துறேன் இல்லை தான்.
கலக்கி தானே. அப்போ அடுத்த கட்டமாக செந்திரன் தான் உருட்டி கொண்டு போக போகிறார்.
சரி,
சரி உண்மைக்குமே பார்த்தீங்கன்னா எங்களால் முடிஞ்ச ஒரு அளவு ஒரு கணக்கான ஒரு அளவு தான் நாங்கள் கிடங்கு வந்து வட்டி எடுத்துருக்கிறோமே.
ஆல்பத்தை வந்து பாருங்க, இது இந்த ஆல்பத்தை பாருங்க, ஒரு ஆல்பம் வந்து
ஓ ஆக கவனம் தடக்கப்பட விழுந்தா முடிஞ்சிடும் ஆள் உடனே.
விழுந்தா கால் முறிஞ்சிடும்.
ஓ அவ்வளோ தூரம் ஆள்வோம்.
அதான் குதிங்க தாத்தா, ஒருக்கா குதிங்க தாத்தா, ஒருக்கா குதிங்க. அத்தை விழுத்தாங்க என்ன தாச்சி தவறி.
கஷ்டப்பட்டு வேலை செய்தோள் இல்லை பிள்ளைகள், இது பிளேண்டிய டீயை வச்சு தருவோம்.
அதுதான்
அதான் சும்மா தேவையில்லாத கதை காய்ச்சி நிற்கிறேன், பிளேன் எதுவும் போடலாம்.
அதுதான்.
பாருங்க உங்களை காணுமோண்டு.
ஜெயராமனாங்க மட்டும் தான் இவ்வளோ
நீ தான் உருட்டின்னு போகிற.
அப்போ நீங்கள் போங்க, நீங்கள் 3 பேரும் போங்க, சும்மா இருக்கிறீங்க.
அம்மா உருட்டுங்க நின்றைக்கு, நான் புற அடுத்த இடம் உருட்டுறேன்.
ஏய் பாருங்க என்ன நீட்டாக போட்டு நான் வாத்தியில
சரி நீங்கள் உருட்டுங்க, நான் அடுத்த இடம்
உண்மையாக வெட்டுற விட உருட்டுறான் கஷ்டம் போட கண்டா.
எது பாருங்க, நான் வெட்டி உங்களுக்கு மண்ணை வெளியில் எடுத்து வந்து திருப்பி பில்வர்க்கை கொட்டி
இங்கே இருந்து கொடியாமல் போகிற அளவு தூரமாக கிடக்கு எனக்கு.
என்ன வீட்டா
அப்போ கொஞ்சம் ஷார்ட்கட் இதால் போங்க உள்பாதையால்.
ஜே ரைட் ரைட் ஆமாம் உண்மையாக உருட்டி கொண்டு போங்க. ஏன்னா கொஞ்சம் உடம்பு உங்களுக்கு கொழுப்பும் இல்லை சொன்னாங்க டாக்டர், கொஞ்சம் கரை கொழுப்பும் கரை.
கொழுப்புங்க
மற்ற நீங்கள் இன்றைக்கு நீங்கள் 3 வீலர் உருட்டினீங்களா?
அங்க
இப்படித்தான் திரும்பினாங்க.
இந்த என்ன இது, என்ன காரை ஓடி பழகுறீங்க?
சரி விடுங்க, உங்களோட ஆசைக்கான கொஞ்சம் இதுக்கே போட்டு விடுவோம். கொஞ்சம்
நான் நினைக்கிறேன் யாராவது சொல்லி கொடுத்து செய்கிறீங்களோ? இல்லை
இல்ல கஷ்டப்பட்டு இல்லை உங்க அவன் அள்ளுனவன்
இங்கே
கஷ்டம். பின்ன என்ன இவ்வளோ மண்ணையை போட்டா கொஞ்சம் மண்ணை கொட்டோம், நாங்கால கொட்டினா கொஞ்சம்
என்ன சிரைச்சலாக கிடக்கன்?
பாத்துக்க. மண்ணை குறைப்பவன் அங்கால கொட்டினானா மிஞ்சால கொஞ்சம் குறைப்பவன் பாத்தியா?
இல்லை நான் இப்போ என்ன
அந்த அம்மா கஷ்டம் தெரியும் வளர்த்துட்டு அவங்கள,
இல்லை
ஏடா எங்க அம்மா எல்லாருக்கும் மேசம் எல்லாம் சொல்லி கொடுத்து வளர்க்குறா வீட்டு தெரியுமா?
அதான் பிரச்சனை. இல்லை
இல்லை உண்மையில் எப்படி தானே அந்த அன்றைக்கும் அந்த இப்போ ஒரு மாதம் 2 மாதம் பேர் வசந்தன வீடியோ காய்ச்சிங்க. டாக்டர் சொன்னவராம் கொழுப்பண்டு. அப்போ நீங்கள் 4:30க்கு ஒலிம்பிட்டு ஓடுற நேரம், எங்கள் வீட்டை சுற்றி ஓடுற நேரம் 3 வில்ல ஓட்டிங்கண்டா கொஞ்சம் குறைஞ்சிடும் கொழுப்பு.
பாத்தியா மண் குறைச்ச வந்து பாத்தியா அவன் போட்ட மண் என்ன
என்ன செய்கிறோன்னு கழிச்சு கொள்ளலாம் கிடக்கு.
என்ன செய்யறது யாருக்கு என்ன அதுக்காண்ட தண்டனை கொடுக்கல இருந்தான்.
ஆனால் என்ன வேலை செய்கிறத செந்துரம் கண்டாண்டாலும் புறம் எங்கூட நம்ம தானே நான்.
ஆ
அதெல்லாம் மண்ணை குறைச்சி மண்ணை கூட்டினாரு என்ன.
ஓ குறை.
இப்போ வீடியோ பார்த்தா அப்புறம் அளவலுக்கு கட்டுவான் சந்திரன்,
ஓ அவன் மனம் தாங்க மாட்டான். என்ன ஒரு
இல்ல என்னமே கஷ்டப்பட்டு புள்ள போட நீங்க ஏனுங்க இப்ப கொட்டினீங்க?
மனம் தாங்க மாட்டேன்.
சரி சரி
அதான் கேளுங்க, உருட்டி பார்த்தா கூடி போட்டு அப்ப கொஞ்சம் தங்களை கொட்டிட்டு உருட்டுவாங்க.
எப்படி நான் மண் கொட்டிட்டு வர ஒரு நாளா அவ்வளோ தூரம்.
பேச கூடி எங்க இல்லாத உங்களை சரியா கஷ்டப்படுறீங்க வேலை வேண்டாம்.
ஆனால் இந்த கட்டமெல்லாம் அழிச்சிடுவேன்.
கலக்குது கலக்குது வேர்க்கு
ஏன் நீங்க அழைக்கிறீங்க?
என்னை பற்றி ஒரு கதை கூட குறையா காய்ச்சா நான் டிலீட் பண்ணிடுவேன்.
வேர்க்கு வேர்க்கு.
சரி, அவரை பாத்தீங்கன்னா இன்னொரு நல்லவர்
ம்
கஷ்டப்பட்டு வேலை செய்கிறேன்
இன்னொரு வேலையில வல்லவர் நல்லவர்
வல்லவர் அப்படின்னு எல்லாம்
ம்
நாளும் தெரிஞ்சவர்.
தான் தான் சொல்ல.
ஆனால் இந்த கட்டாயம் அழிச்சிடுவேன்.
ஒரு மனுஷனை புகழையும் ரியல் இல்லை, குற்றமாக கதைக்க ரியல் இல்லை.
ம் சரி, ஓகே. பார்த்தீங்கன்னா உண்மைக்குமே நாங்கள் இயன்ற அளவு நார்மலாக கிடங்கு வெட்டி முடிஞ்ச அளவு மண்ணை கொண்டே நாங்கள் போட்டிருக்கிறோம் அவுட்கோலுக்கு. உண்மையில் பார்த்தீங்கன்னா நல்லா இருண்டால் வீடியோவும் கிளியர் இல்லாமல் இருக்கும். அப்போ பார்க்குறவங்களுக்கும் ஒரு கஷ்டமாக இருக்கும். உண்மையில் பார்த்தீங்கன்னா குறைஞ்ச ஒரு 8:30 மட்டுமென்று சொன்னாலும் நாங்கள் இரவு 2 வேலை செய்ய போகிறோம். என்ன ஏண்டா கொஞ்சம் முடியும், அப்படி இல்லைடா கஷ்டம்.
அப்புறம் தான் முடியும் வேலை, இல்லாட்டி முடியாது.
ஏண்டா நான் இப்போ கூட அப்படியே தொடர்ச்சியாக வீடியோ எடுத்துருக்கலாம், இரவு ஆயிட்டுது, கொஞ்சம் இருண்டு கொண்டு வந்துட்டு இப்போ வீடியோ வந்து கிளியர் இல்லாமல் இருக்கும். என்ன அப்படியே பார்த்தீங்கன்னா ஆளும் கொஞ்சம் முகங்களும் கொஞ்சம் பாடி கொண்டு வந்துட்டு கொஞ்சம் கஷ்டப்படுறா.
தெளிவு
கொஞ்சம் டீ எல்லாம் எதுவும் குடித்தா தான் சத்தம் இறந்ததும் ஏற்றோம்.
எனர்ஜி
அப்படியே வீக்க கொழுச்சு ஆள் உடனே முடிஞ்சிடும்.
கொஞ்சம் வீக்க கூட சோட்டா சுகம் பெறும்போது
அது கோழிக்கு தான் போடுறேன்.
இல்லை வீக்கா எல்லாரும் போடுறது.
வீக்கோ கொள்ளலாமே, என்ன தெரியல எனக்கு கேள்விப்படையில.
உங்களுக்கு
மீன் என்ன குளுசா போட
ஆ மீன் என்ன சொல்றது, அது அந்த உருண்டை ரப்பர் மாதிரி இருக்கு.
மீனை கொழுச்சு அது என்ன எனக்கு தெரியும். அம்மா பாருங்க, இங்கே விளையாட்டு
அம்மா அந்த ஒன் பண்ண சூச் மாதிரி மிஷின் மாதிரி எங்க பாருங்க சிரிச்சு கொண்டு இருப்பேன்.
அப்படி இல்லை பாருங்க. அடுத்ததா பாருங்க அம்மா இங்கே இங்கே விளையாட்டு
சாடிக்கேற்ற மூடி என்ன
ஏன்
சரி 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 வீடியோ நான் முடிக்க போகிறேண்ணே. வீடியோ
நீ சிரிக்கிறீங்க.
நான் வீடியோ முடிக்க போகிறேன்.
பொல்லு பிடிக்கிற பாட்டியல் மாதிரி இருந்து கொண்டு
ஆ அம்மு ஒருக்கா அந்த வயசு போனாக்கள் என்ன நடக்கிற நடந்து காட்டும், அதை மட்டும் நடந்து காட்டு, நடந்து காட்டுங்க, நடந்து காட்டுங்க.
நீங்கள் உங்கள மாதிரி நடக்குது
என்ன அம்மா நடக்க நீங்கள் இல்லை நடக்க சொன்னேன், என்ன காதை என்ன பார்க்க மாறிட்டேன் உங்களுக்கு பின்னேரத்தில். என்ன அப்படிங்க இந்த அம்மா நடாங்க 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 நட அம்மு நடாங்க.
உங்களுக்கு ஏற்ற மாதிரி உயரத்துக்கு ஏற்ற மாதிரி கிடையாது.
உண்மையாக எங்கண்ட குடும்பத்தை பார்த்து உறவுகள் இதாக நினைக்க போதும் இல்லை, கொஞ்சம் பிரச்சனை கூட நினைக்க.
விசாரணை கேட்போம்.
வயசு போனாக்கள் உங்கள்கிட்ட வயசுக்குன்னு பார்க்கலையே. ஆ
எங்கட விட ஒருத்தரும் பல்லு குடுக்குற அளவுக்கு இல்ல. அதுக்கு எல்லாம் போயிடும் எங்கட வீட்டுல.
ஏ டீ ஆத்து.
வாங்க.
சரி வாங்க வாங்க வாங்க, நடிச்சு காட்டுங்க வாங்க.
சரி, அப்போ நாங்கள் வீடியோ வந்து உண்மையில் முடிக்க போகிற ஒரு தரமே தவறுதல் அன்னைக்கு என்னென்ன சின்ன சின்ன பதிவுகளை போடுதுன்னு நாங்கள் வந்து கண்ட ஆரம்ப கட்டங்களை வந்து நாங்கள் நார்மலாக உங்களுக்கு தெரியப்படுத்துகிறோம். அவ்வளோ தான் விஷயம் உண்டு.
இப்படித்தான் நாங்கள் வேலை செய்கிறோம். நாங்கள் வந்து சம்பளம்
மற்றபடி உண்மையிலே அந்த அவுட்கோலை நாங்கள் கம்ப்ளீட் பண்ணி போட்டும் ஒரு வீடியோ உண்டு பதிவு செய்வோம்.
பதிவு.
அதுக்கு முன்னாடி கொங்கிரீட் போடுறது, கல் போடுறது எல்லாமே வந்து தொடர்ச்சியாக நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரியும் இருக்கும்.
மண் போடுறதையே காட்டுறோம்.
ஓ எல்லாமே வந்து எங்கள் சேனலூடாக நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா அடுத்த கட்டமாக பாருங்க, ஒரு சின்ன ஒரு இடைவே உண்டு. சரியா அம்மு? சரிங்க. எங்கண்ட வீட்டில் இருக்கிறார்கள் எல்லாருமே அந்த இது மாதிரி பொம்மை மாதிரி தலையாட்டத்தின் ஆட்டுங்க, சிரிக்கச்சான் சிரிங்க இங்கே வேறு விளையாட்டு. சரி, அப்போ வீடியோ வந்து முடிச்சு கொள்கிற கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. இன்னும் ஒரு புதிய ஒரு வீடியோவில் நாளைய தினம் சந்திப்போம்.
நாளை சந்திக்க வேண்டாம்.